அம்மனுக்கும் பசிக்கும்ல.
10,000 நூறு அடிக்கிறீங்க.
நிறைய கூழ் குடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு.
ஹாய் my friends, இது நம்ம channel love with Ruby style. ஆடி மாதம் பிறந்தாலே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரே அம்மன் தான். அம்மன் கோவில், அம்மன் அபிஷேகம், ஒரே ஆடி அம்மனாலே விசேஷம்தான். அதனால நாங்கள் இன்றைக்கி ஒரு பிளான் பண்ணியிருக்கோம், ஒரு சின்னதாக தான். அது இந்த வீடியோவில் போக போக பார்ப்பீங்க. ஆடி மாதத்தில் எல்லோரும் என்ன பண்ணுவாங்க அதை தான் நாங்களும் பண்ண போகிறோம். ரொம்ப நாள் ஆசைனே சொல்லலாம் இந்த மாதிரி பண்ணுறது. நம்ம சாய்ஷி பாப்பா அடிக்கடி இதை பண்ணியிருப்பாங்க. நீங்களே நிறைய கமெண்ட்ஸில் சொல்லியிருப்பீங்க, இன்னும் பெட்டராக பண்ணுங்க, நல்லாயிருக்கும், நல்லா மேக்கப் பண்ணி விடுங்க அப்படின்னலாம் சொல்லியிருப்பீங்க. இன்றைக்கி அதை தான் நம்ம பண்ண போகிறோம். சாய்ஷி பாப்பா ரொம்ப ரெடியாக இருக்காங்க, ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அதனால் இன்றைக்கி தரமாக நம்ம வீட்டுக்கு ஒரு அம்மன் வர போகிறாங்க. நம்ம ஆடி அம்மன் வந்து நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு ரெடியாக இருக்காங்க. அவங்க எப்படி இருக்காங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ நம்ம புதுசு புதுசாக இன்னும் நிறைய வீடியோஸ் எல்லாம் போட போகிறோம். அப்போ தான் நம்ம வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம அம்மனை வர வச்சிடலாமா? சசி கிளம்பலாமா?
ம் ம்
யார் இதில் இன்னைக்கு அம்மன்?
ஆமாம்.
நீயா? என்ன அம்மன்? மாரியம்மனா, சூழி அம்மனா, நீலி அம்மனா, கருமாரி அம்மனா, காளி மாரியம்மனா?
மாரியம்மா.
ஓகே, ரெடி ஆகிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். பிஃபோர் அம்மன் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆஃப்டர் அம்மன் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலை. இப்போ நம்ம நேராக போயிட்டு சாய்ஸ்ரீக்கு ஏற்ற மாதிரி அம்மன் காஸ்டியூம் தான் எடுக்க போகிறோம். ஆல்ரெடி ரெண்டு பண்ணியிருப்போம். அந்த கலர் இல்லாமல் இந்த தடவை கொஞ்சம் பெஸ்ட்டாக கிடைக்கான்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி வாங்கிட்டு வரலாம்.
ம் நல்லா.
இல்லம்மா? ரொம்ப நாள் ஆசைங்களா, எப்படா அந்த ஆடி மாதம் வரும் இதை பண்ணலான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். கரெக்டாக வந்துருச்சு. ஆடி ஃபர்ஸ்ட்லேயே இதை பண்ணதுக்கு ஒரு வாய்ப்பு வந்துருச்சு.
போன வருஷம் நாங்களே பண்ணோம்.
வீட்லேயே பண்ணணும். நீங்கள் அப்போ அதுலேயே நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்லா இது பண்ணி எடுத்திருந்தா பாப்பா வேறு மாதிரி அம்மன் ரியல் அம்மனாவே மாறி இருப்பா அப்படின்னீங்க. சரி, இன்னைக்கு அதை கொஞ்சம் ரியல் அம்மனா ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ரியலாக பண்ணலாம். இதே பாரு, ஏதாவது பண்ண கை அப்படி அருள் கொடுக்குற மாதிரி பண்ணு. உங்களை வாங்குற முதல்ல இரு வரேன், இரு வரேன். ஆ வாங்க, குழு கொடு. ஆ
இப்படி வயிறு நிறைய கூழ் குடிச்சு
இப்படி வயிறு நிறைய குடிச்சு ரொம்ப நாள் ஆகுது.
ரொம்ப நாள் ஆகுது.
ஆ அவ்வளோதான் அவ்வளோதான். சாய்ஸ்டி.
என்ன பாரு,
ஆ இருப்பா இருப்பா, சாரி என் மேலே மிஸ்டேக்.
இப்படி வயிறு நிறைய கூழ்
ஆ ஓகே.
இப்படி வயிறு நிறைய கூழ் குடிச்சு ரொம்ப நாள் ஆகுது.
இப்போ நீ அம்மாவை பார்க்கணும். அப்படி அம்மாவை பார்த்து அப்படி அப்படி இருக்கணும். சும்மா
இப்படி
ஒரே நிமிஷம் ஒரு நிமிஷம்.
அம்மா, உங்களை பார்த்தா பாவமா இருக்கு. இந்த கூழ குடிங்க.
இப்படி நான் வயிறு நிறைய கூழ் குடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு.
ஆடி வெள்ளி கிழமையில ஆத்தாளும் வந்தாளம்மா, இப்ப பூச்சூடி வாராளே கண்ணபுர ஆத்தாளம்மா.
ஓகே, அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு. கை அதில் வை. கை கீழே மேலே இருக்கு அதில். ஆ வை. ஓகே, அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு. கை அதில் வை. கை கீழே மேலே இருக்கு அதில். ஆ வை. ஒரு நிமிஷம் கை நீட்ட. அப்படியே இரு. அப்படியே கை மட்டும் நீட்டு நீட்டு. Ready start 1 2 3. ஆ super. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அம்மன் காப்பி குடிச்சிட்டு இருக்கா.
அம்மனுக்கும் பசிக்கும்ல. ஈவினிங் 5 மணி ஆனாலே அம்மனுக்கும் டீ ஞாபகம் வந்துடும்.
செயினை கழட்டி பாப்பாக்கோ இல்லை அண்ணனுக்கோ போட்டுருங்க.
ஏ பாசி இருக்கா?
ஆ பாசி.
அம்மா தாயே.
என்ன பார்க்காத, சும்மா கேஷுவலா.
அம்மா தாயே.
ஆ விழுங்க.
யாராவது இருக்கீங்களா? வாங்க. யாராவது இருக்கீங்களா? அம்மா, யாராவது இருக்கீங்களா? அம்மா வாங்கம்மா. அம்மா
இல்லை இல்லை, ஏந்திரிங்க.
கையெடுத்து கும்பிடுங்க. Sami vanthuruchi உங்களுக்கு.
ரெண்டு பேரும் மட்டும் ஒரே டைம் சாமி மட்டும் கும்பிடுங்க. ரெண்டு பேரும் ஒரே டைம் வரேன். தண்ணி கூட குடிக்கிறதுக்கு.
வேணாமா தண்ணி.
அப்படியே அப்படியே என்ன பாரு.
என்னோட சொம்பு. என்னோட சொம்பு மீன்ஸ் நான் டெய்லியும் ரெகுலர் யூஸ்க்கு நான் வச்சிருக்க சொம்பு.
கூப்பிடுமாமா அவளை.
ஆ சிரிப்பு வந்துருச்சு. போலாமா? இது வரேன்.
சாமி மேக்கப் போடு.
ஐயா காசு இருந்தா போடுங்க ஐயா.
போமா, காலையிலே வந்து சும்மா டென்ஷன் ஏற்றிக்கிட்டு.
சாப்பிட்டு 2 நாள் ஆகுதுயா.
நீ சாப்பிட்டானா சாப்பிட்டு இருந்தா எனக்கு என்ன? போவாங்க, கீழே விழுவுறேன். ஆ okay super.
வாழும் வாழ்க்கை வாரமில்லை, சாய்ந்து தோள்.
காலையிலே வந்துட்டியா? உழைச்சி சம்பாதிக்க வேண்டியதானே?
சாப்பிட்டு 2 நாள் ஆச்சுயா.
நீ சாப்பிட்டானா சாப்பிடலாம், எனக்கு என்ன? போங்கிட்டு மூஞ்ச பாரு சும்மா.
அப்படியே எந்திரிக்கவா? ஸ்லோ மோஷன்.
நீங்க 10,000 அடிச்சா 100 ரூபாய் அடிக்கிறீங்க. வச்சு இது பண்ணுங்க. அப்படியே வேகமா வரும், நடந்து வரணும். தண்ணி குடி. ஆ ஏந்திருக்க, ஏனி சிஸ்டர் லைட்டா.
சாமியை தொட்டு தொட்டு.
ஆ தண்ணி குடி, தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க. அப்படியே அப்படியே வரேன்.
சீக்கிரம் மேக்கப் வேற போடணும், ஃபாஸ்ட்.
ஆ இரு இரு. ஆ ஆக்ஷன். அப்படியே தண்ணி மட்டும் எனக்கு
குடிங்க, நீங்க குடிச்சு நல்லா தண்ணி.
கேமரால தெளிச்சு விடுவா.
கேமரா தெளிச்சா தண்ணி கீழே சைடில். ஆ சாய்ச்சி காலை தெளிச்சு பார்த்தியா?
என்ன சொல்ற? கால்.
ஆ.
அக்கா கொஞ்சம் சிக் பண்ண மாதிரி பண்ணுங்கக்கா. இப்படி குமிஞ்சு இப்படி அடிக்கிற மாதிரி. ஆ.
ஆ.
அந்த இது எடுத்து சாரி.
அங்கடா.
டேய் கண்ணா, அபி கொஞ்சம் சாரி கொடு.
சாய் வே கருத்துருவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், மேக்கப் ஷூட்டெல்லாம் பண்ணிவிட்டு அம்மன் கெட்டப்பெல்லாம் பலமாக போட்டிருந்தோம். செம்ம ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டாக போயிடுச்சு. இப்போ நைட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10 மணிக்கு வீட்டுக்கு வந்திருக்கோம். சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டு பாப்பாலாம் டயர்டில் தூங்கிட்டா, வர வழியிலே தூங்கிட்டா. வந்தோடனே ஒரு சூடம் பொருத்தி, நான் அங்கேயே நிறைய பேர் சொன்னாங்க சூப்பராக இருந்துச்சு மேக்கப், அம்மன் ரியல் அம்மனை பார்த்த மாதிரியே இருந்துச்சு அப்படின்னாங்க. போனோடனே சூடம் பொருத்தி வச்சிருங்க, திருஷ்டி சுற்றிட்டு தான் வீட்டுக்குள்ளே போங்கன்னாங்க. அதே மாதிரி வந்த உடனே இவர் தான் மாமா தான் இருந்துட்டு சூடம் பொருத்தி வச்சுட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அம்மன் கெட்டப்பு உங்களுக்கும் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. புது புது வீடியோஸில் நம்ம மீட் பண்ணலாம். உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை எப்போவுமே எங்களுக்கு கொடுங்க. அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திப்போம். Bye friends.